வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைலம்பட்டிக்கு பக்கத்தில் தாங்க. நல்லா ஒரு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் முகப்பு மட்டுமே ஒரு நூற்றி இருபது அடி இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். கிழக்கு மேற்கு பார்த்தாப்புல ஒரு பண்ணை மேய்ப்பதற்கோ இல்லை விவசாயத்துக்கு அருமையான இடம். நல்ல செம்மண் பூமி. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விவசாயம்லாம் நடந்துகிட்ருக்கு, வீடுகள்லாம் இருக்குது. நல்லா சேஃபான ஒரு இடம். தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இதுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. விலை குறைச்சி கொடுப்பாங்க நேரடியாக வந்தோம்னா. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.